இது ஒரு திருவண்ணாமலையில் நடந்த பல நிகழ்ச்சிகளில் இது ரொம்ப முத்தாய்ப்பான ஒரு நிகழ்ச்சி. இந்த காலத்தில் இது செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம ஒரு 2-3 விஷயம் மட்டும் இந்த வாழ்த்துறையில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து, அகழாய்வு செஞ்ச ஒரு இடத்துக்கு ஒரு நூற்றாண்டு ஆன பிறகு கொண்டாடக்கூடிய ஒரு நிலை எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதான் நமக்கு. ஒரு கட்டடத்துக்கு நூற்றாண்டு விழா பார்த்துருக்கோம், பிறந்த நாளுக்கு நூற்றாண்டு பார்த்துருக்கோம், எத்தனையோ விஷயத்தை பார்த்துருக்கோம். அகழாய்வு நடந்ததுக்கு நூற்றாண்டுல ஒரு மாநிலமே கொண்டாடுகிறது அப்படின்ற ஒரு இந்த நிலையில நம்ம இருக்கிறோமே அப்படின்னா என்ன காரணமாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசனை பண்ண ரொம்ப சிம்பிளான விஷயம்னா, நூற்றாண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் இருந்த இந்த புராணங்களும் அதன் சார்பான விஷயங்களும் வரலாறு என்ற காரணத்தில் பயிற்றுவிக்கப்பட்டதுனால இந்த நூற்றாண்டு இன்னைக்கு நம்ம யோசனை பண்ணி பார்க்குறோம். 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படின்னா எல்லாமே புராணங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு வரலாறாக இருந்தது. இந்த வரலாற்றிலிருந்து ஒரு பெரிய ஒலிக்கீற்று போல வரலாற்றுக்கு மீட்டெடுத்தது தான் இந்த சிந்துவெளி அகழாய்வு. அப்படி என்ன இந்த புராணங்களில் நமக்கு வந்து குறை இல்லை, அவர் மேலே புகாரும் கிடையாது. அதில் ஒரு சில புராணங்களை நான் என்னோட இந்த மாவட்டத்தில் இருக்கிற சில ஊர்களோட புராணங்களை படித்து பார்த்தேன். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம ஊரோட தலத்தோட பெருமையை நல்லா சொல்லணும், அது அவங்களோட அடிப்படை நோக்கமாக இருக்குது. ஆனால் கொஞ்சம் கூட இயற்கைக்கு ஒவ்வாத அல்லது உண்மைக்கு நெருக்கமே இல்லாத ஒரு 60லேருந்து 100 பக்கத்துக்கு ஒரு புராணத்தை எழுதுகிறாங்க. அதை அப்படியே மக்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சுட்டு ரொம்ப அதிகமான அறிவியலுக்கு புறம்பான வேலைகள் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நான் சொல்கிறதெல்லாம் 1870, 80, 90, 1910, 20 எல்லாம் புராணங்களோட ஆட்சியில் தான் இருந்திருக்கு நாடு முழுக்க. அந்த மாதிரி புராணங்கள்லாம் இருந்தபோது, அதுக்கு முன்னாடி சங்க இலக்கியத்தில் மிக தெளிவான சிந்தனை உள்ள ஒரு தமிழ் சமூகம், அதன் பிறகு பல்வேறு சோழ காலத்தில் நல்ல ஒரு உச்சத்தில் இருந்த ஒரு சமூகம், 19ஆம் நூற்றாண்டு இறுதியில் வந்து பார்த்தோம்னா இந்த பழைய அந்த மரபு அறிவுகளை எல்லாம் விட்டுட்டு ஒரு புராணத்தில் போய் நின்று போயிருக்கு. எங்கேயோ 1-2 விதிவிலக்கான சில பேர்களை தவிர்த்து சொன்னால் மொத்தம் அதில் தான் இருக்குது. இப்போ அதில் இருந்து இதை மீட்டு கொண்டு வந்ததுக்கு தான் இந்த நூற்றாண்டு விழா அப்படின்னு நம்ம சொல்லணும். நான் ஒரு ஆய்வுகளில் இங்கே இருக்கிற போது படித்த ஒரே ஒரு சான்று சொல்லலாம். எல்லாருக்கும் தெரியும், திருக்கோயிலூர் அப்படிங்கிறதுல 2-3 விஷயத்தில் அது வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஊர். அந்த ஊரில் கபிலரை பற்றிய முக்கியமான சங்க இலக்கிய தகவல்கள்லாம் அங்கே இருக்குது. அங்கவை சங்கை அவங்களோட மணம் முடித்தது பற்றி நிறைய செய்திகளும் இருக்குது. அந்த செய்திகளுக்கு சான்றாக மிக அழகான கல்வெட்டுகளும் அங்கே இருக்குது. அந்த தென்பெண்ணை ஆற்றில் கபிலக்கல் அப்படின்னு இப்போ ஒரு கல் இருக்குது. நீங்கள் எல்லாரும் கூட ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்துருப்பீங்க.
அது 1920ல் திருக்கோயிலூர் கல்வெட்டுகளை படியெடுத்து அதனோட உண்மை தெரியறதுக்கு முன்னாடி வரைக்கும் அது ஒரு கபில முனி அப்படின்னு ஒருத்தர் வாழ்ந்ததாகவும் அவரோட பராக்கிரமங்களும் அவரோட பற்றிய பல்வேறு விஷயங்களையும் சேர்த்த ஒரு புராணம் ஒன்று இருக்குது, கபில முனி அப்படின்ட்டு. இந்த கபில முனின்றது தான் மக்கள் வழக்கில் எல்லாருக்கும் இருந்தது. 1920ல் அந்த கல்வெட்டு வெளியான பிறகு அந்த கல்வெட்டு ஒரு ராஜராஜ சோழனோட ஒரு பாடல் கல்வெட்டு, மிகச்சிறந்த வரலாற்று செய்திகளை கொண்டது. அதில் வந்து அவரோட அனல் புரியும்னு ஒரு பாடல் மாதிரி வந்து கனல் புகும் கபில கல் இது அப்படின்னு ஒரு வார்த்தை வரும், ஒரு வரி வரும். அதாவது அவர் வடக்கிருந்து அந்த தீயில் இறங்கி இறந்து போன கல் தான் அந்த கபிலர்கள் அப்படிங்கிறது தெரிஞ்ச பிறகு தான் அந்த இடமே வந்து சங்ககால கபிலரோட ஒரு நினைவு சின்னமாக மாறிடுச்சு. இன்றைக்கி அது தமிழ்நாடு தொல்லியல் துறையோட பாதுகாக்கப்பட்ட சின்னமாக இருக்குது. ஒருவேளை அந்த கல்வெட்டு நம்ம படிக்காமல் போயிருந்தோம்னா இன்னைக்கு கபில முனின்னு சொல்லி மிகப்பெரிய கோயில் கட்டியிருப்பாங்க, மிகப்பெரிய வழிபாடு நடந்திருக்கும். நம்ம கபில மாமுனியை பற்றி நமக்கு தெரியாமலே போயிருக்கும். அதாவது கபிலர், நம்ம சங்ககால கபிலரை பற்றி தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊர்களில் மதுரையை தவிர்த்து சங்க இலக்கிய புகழ்பெற்ற ஊர் அப்படின்னு சொன்னால் ரொம்ப குறைவாக தான் கிடைக்குது நமக்கு. அதெல்லாம் கூட இந்த 50 ஆண்டுகளில் நமக்கு வந்து அந்த புகழ் வெளிச்சம் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் என்னென்னா, கல்வெட்டுகளில் நமக்கு தரவுகள் கிடைக்க கிடைக்க சங்க இலக்கியத்தில் சொன்ன விஷயங்களெல்லாம் கல்வெட்டு வந்து நமக்கு டீகோட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ மலைப்படுகடாம் அப்படிங்கிறது எந்த இடம், அது மன்னன் செய் நன்ன ஆண்ட மலை எது, நவிரமலை எதுன்னு 50 ஆண்டுகள் முன்னாடி எந்த தரவும் இல்லை. இன்னைக்கு ஜவ்வாது மலை, அதாவது அந்த திருப்பத்தூருக்கும் செங்கத்துக்கும் இடைப்பட்ட அந்த ஜவ்வாது மலை தான் நவிரமலைன்னு 15 கல்வெட்டு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் அண்மையில் கிடைச்சது. இது மாதிரி சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட விஷயம் எல்லாம் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குதுன்றதுக்கு இந்த கல்வெட்டுகளும் இந்த சான்றுகளும் நமக்கு கிடைச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் உண்மை, இது அறிவியல் பூர்வமானது. அந்த கல்வெட்டில் இருக்கிறதுல எந்த வித குழப்பமும் கிடையாது, பொய்யும் கிடையாது. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான விஷயங்களை எவ்வளோ தூரம் இந்த தமிழ் சமூகம் தோண்டி எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறத எதை அந்த சமூகம் ஏற்றுக்கொள்கிறதோ அப்பொழுதுதான் அந்த புராணங்களோட அந்த என்ன சொல்கிறது, அந்த பேராதிக்கம் குறைஞ்சி அறிவியலும் வரலாறும் தொல்லியலும் உண்மை வந்து மக்கள் மத்தியில் போய் சேரும். ஸோ அது ஒரு சான்று தான். இதே போல் நான் படித்த திருவோத்தூர் புராணம், மற்ற புராணம்லாம் படிச்சேன்னா நம்மளால் அதுலேருந்து ஒரே ஒரு உண்மையான செய்தியை கூட நம்மளால் அதிலேருந்து எடுக்க முடியல. அப்படி இருந்த ஒரு சமூகத்தில் இந்த சிந்துவெளி அப்படிங்கிறது மிகப்பெரிய வீச்சு. அந்த வீச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து மாநிலம் முழுக்க நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னமும் இதில் வந்து தொடர்ந்து இந்த நடையில் போக வேண்டியிருக்குது. இதோட இன்னொரு செய்தி நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. சிந்துவெளிக்கும் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்திற்கும் ஒரு தொடர்பும் இருக்கிறது. அது ரொம்ப இயல்பான சாதாரண தொடர்புன்னு சொல்லிட முடியாது.
ரொம்ப அறிவியல் பூர்வமான ஒரு தொடர்பு. நம்ம என்ன சொல்கிறது, எனக்கு பெருமைக்காக சொல்லிக்கல சிந்துவெளிக்கும் திருவண்ணாமலைக்கு இருக்குது அப்படின்னு. அது உண்மையிலேயே ஒரு ஆய்வு, அறிவியல் பூர்வமான ஆய்வு. நம்ம செங்கம் பக்கத்தில் இருக்கிற வளையாம்பட்டு வெங்கடாசலம் ஐயாவோட ஆய்வு. அன்பார்ச்சுனேட்லி அவரோட காலம் இதெல்லாம் பார்க்குற அளவுக்கு இல்லை. அவர் அப்போவே 90 வயது ஆன முதியவர், காலம் சென்றார் 2019. அவர் சிந்துவெளிக்கும் அந்த இங்கே தமிழில் இருக்கிற தமிழ் கணக்கியலுக்கும் உள்ள பல்வேறு தரவுகளை அவர் ஆய்வு செய்து பெரிய ஒரு ஆய்வேடை கொடுத்துருக்காரு. அது தமிழ் செம்மொழி நிறுவனத்திற்கு அவர் வந்து அந்த ஆய்வேடை சமர்ப்பித்தார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு. பல சொற்பொழிவுகளை ஆற்றிருக்காரு, நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை எழுதியிருக்காரு. அவர் சொல்கிறதெல்லாம் சிந்துவெளியில் இருக்கக்கூடிய செங்கலோட அளவும் தமிழகத்தில் கிடைக்கக்கூடிய செங்கலோட அளவுக்குமான ஒரு ஒற்றுமை, அங்கே கிடைக்கக்கூடிய எடைக்கற்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய எடைக்கற்களுக்குமான ஒரு ஒற்றுமை. அவர் எதையுமே இதை வந்து சாதாரணமாக சொல்லல, ஒன்று ஒன்றுத்துக்கும் நுணுக்கமான அளவுகளை சொல்கிறாரு. அது 11 ஜான் அல்லது 16 ஜான் அப்படிங்கிறது இங்கேயும் சிந்துவெளியிலையும் இருக்கிறத ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பல கட்டுரைகள் எழுதியிருக்காரு. அந்த கட்டுரைகள் எல்லாம் ஒரு புத்தகம் இப்போ வந்திருக்குது தமிழர் கணக்கியல்னு. ஆனால் அவரோட நூற்றுக்கணக்கான கட்டுரைகள் நம்மளால் வெளியிட முடியாத ஒரு நிலைமையில தான் இருக்கும். அது ஒரு முக்கியமான சான்று. ரெண்டாவது சான்று வந்து அண்மையில் கிடைச்ச அல்லது இப்போ ரீசன்ட் டேஸில் தண்டராம்பட்டு பக்கத்தில் இருக்கிற தொண்டமானூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. எல்லாருக்கும் ஓரளவுக்கு அந்த ஊரை தெரியும். அதில் தமிழகத்தில் மிக சிறந்த அல்லது ரொம்ப தனித்துவமான பாறைக்கீறல் ஓவியங்கள் இருக்குது. பெட்ரோகிளிப் அப்படின்னு சொல்லுவோம் அது ஆங்கிலத்தில். அந்த பாறைக்கீறல் ஓவியங்களில் இருக்கக்கூடிய உருவங்களில், அதாவது அந்த குறியீடுகளில் பல குறியீடுகள் சிந்து சமவெளி குறியீடுகளோட ஒட்டிட்டு இருக்குது. அதுக்காக நான் அது ரெண்டும் ஒன்று தான், அங்கேருந்து தான் இங்கே வந்தாங்கன்னு சொல்ல வரல, மிகச்சிறப்பாக அது வந்து ஒத்திட்டு இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஆய்வோட ஆரம்பத்தில் இருக்குது. அதை நாம் தொல்லியல் துறைக்கும் சொல்லியிருந்தோம். தொல்லியல் துறையோட டீமும் வந்து அதை வந்து முழுமையாக டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட புத்தகம் வெளியிட்டாங்கன்னா இன்னும் கூடுதல் செய்தி கிடைக்கும். இது என்னென்னா, இப்போ ஐயா அவர்களோட ஆய்வுகளில் எவ்வளோ தரவுகள் நமக்கு வருதோ அந்த மாதிரியான தரவுகள் நம்ம ஊர்லேயும் அந்த சிந்துவெளி மக்களுக்குமான இந்த தமிழ் நிலத்துக்குமான ஒரு தொடர்புகள் இப்படியும் இருக்கலாம் அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம முன்வைக்க முடியுது. அவங்க சொன்ன மாதிரி தமிழர் கணக்கில் நம்ம அந்த வெங்கடாசல ஐயா சொல்லுவார், அவர் நல்லா ஐராவத மகாதேவனோட ரொம்ப நெருங்கிய பழகினவர். அவர் சொல்லியிருக்காரு, அவரோட பல்வேறு ஆலோசனைகள் கேட்டிருக்காரு, அவரோட மதிப்புக்குரியவராகவும் இருந்திருக்காரு நம்ம வெங்கடாசலம் ஐயா. அதனால் அவரோட ஆய்வுகள் நமக்கு வந்து எதிர்காலத்தில் வந்துச்சுன்னா இன்னும் இந்த சிந்துவெளி இந்த தமிழகத்துக்கான ஒரு தொடர்பையும் நாம் வந்து ஒரு மீட்டு உருவாக்கம் பண்ண முடியும். இந்த கிராமங்கள் தோறும் சிதைந்து கிடக்கக்கூடிய கல்வெட்டுகள், நடுகற்கள், இந்த பாறை ஓவியங்கள், பாறை குறியீடு, இது எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து சின்ன சின்ன செய்திகள் தான் இருக்கும். ஆனால் ஒன்று ஒன்றும் சங்க இலக்கியத்தில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன சிக்கல்களை தீர்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜம்பை கல்வெட்டு அதியமான் பற்றி பேசியிருக்கும் மொழி அதியமான்ற வார்த்தை இருக்கிற கல்வெட்டு சங்க காலத்தை சேர்ந்தது கிடைக்கல 1982 வரைக்கும்.
82க்கு பிறகு இந்த திருக்கோயிலூர் மணலூர்பேட்டை அந்த பக்கத்தில் இருக்கிற ஜம்பையில் கிடைச்ச அதியமான் கல்வெட்டு கிடைச்ச பிறகு அது எவ்வளோ பெரிய திறப்பை கொடுத்ததுன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி சதிய பூதோ அதியமான் நெடுமான் அஞ்சி ஈத்த பாலி அப்படின்னு அந்த ஒரு வரி கல்வெட்டு வந்த பிறகு ஒரே வரி தான். ஆனால் அந்த ஒரு வரி கல்வெட்டுன்னு தமிழகத்திலோட வரலாற்றில் மிக மிகப்பெரிய வெளிச்சம் பாய்ச்ச ஒரு கல்வெட்டு. இது மாதிரி நூற்றுக்கணக்கான கல்வெட்டுகள் இன்னும் நம்ம படிக்காமல் இருக்கோம். அந்த கல்வெட்டுகள் படிக்க படிக்க சங்க இலக்கியத்தில் இருந்த இனக்குழுக்கள், சங்க இலக்கியத்தில் இருந்த அந்த ஆணிரை கவர்தல் மீட்டலுக்கான போர் பற்றிய நடுகற்கள் பற்றிய விஷயங்கள், இப்படி பாறை ஓவியங்களுக்கு இருக்கக்கூடிய குறியீடுகள், இது எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா இந்த சமூகம் ஆதி காலத்தில், அதாவது தொன்மையான இருந்த மனிதர்கள் எவ்வளோ அழகான ஒரு அறிவுள்ள சமூகமாக இருந்தாங்க அப்படின்றதுக்கு நமக்கு மிகச்சிறந்த சான்றுகளெல்லாம் நம்ம ஊரில் பக்கம் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, பக்கத்தில் தான், ரொம்ப தூரம்லாம் தேடி பார்க்க வேண்டியது. எந்த ஊரில் போனாலும் ஒரு தொல்லியல் சவுடு இருக்கிற ஒரு மாவட்டம் இது. நான் ஏன்னா தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலே இங்கே ட்ராவல் பண்ணதான் சொல்கிறேன். செய்யாறு வெம்பாக்கத்துலேருந்து மோத்தக்கல் வரைக்கும் இருக்கிற எந்த ஊருக்கு போனாலும் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த தொல்லியல் சான்று இருக்குது. ஆனால் அவ்வளவும் நாம் வந்து பொது சமூகத்துக்கு நாங்களும் என்னோட முயற்சியில் தான் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் இந்த மாதிரி மேடை தான் வந்து இன்னும் பரவலான பல்வேறு தரப்பு மக்களை பார்க்கக்கூடிய வாய்ப்பு. நான் என்னோட நண்பர்கள்கிட்டையும் இல்லை எங்கிட்ட வந்து நேரடியாக கேட்குறவங்ககிட்ட தான் சொல்ல முடியுது. இந்த மாதிரி ஒரு பொதுவெளியில் சொல்லும்போது அதையும் ஒரு ஒரு குறிப்பாக நம்மளோட மக்களும் ஆசிரியர்கள் இங்கே வந்திருக்கிற எல்லாரும் அது ஒரு சின்ன நோட் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் இந்த காலத்துக்கும் பிறகு நாம் இதெல்லாம் நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் இருக்கணும். அதனால் இந்த சிந்து சமவெளி அகழாய்வு மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணது இந்திய அளவில். அது தமிழகத்திற்கு தமிழ்நாட்டு மக்களுக்குமான தொடர்பை, பண்பாட்டு உறவுகளை பற்றியெல்லாம் தான் அதனோட விஷயம் அப்படின்றது தான் ஐயாவோட பேச்சு. அதை பற்றி அவர் பேச போகிறார், நாம தான் அதை கேட்க போகிறோம். இந்த மாதிரி விஷயங்களை நாம் தமிழ்நாடு முழுக்க கொண்டு செல்ல வேண்டும் என்பது எல்லாருடைய விருப்பம். அதை முன்னிருந்து செய்யக்கூடிய தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கும் இடையறாமல் பயணம் செய்து எப்படியாவது இந்த சங்க இலக்கியத்திற்கும் அந்த சிந்துவெளிக்குமான அந்த தொடர்பை பேசிக்கிட்டே இருக்கணும்னு சொல்லக்கூடிய ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் இந்த திருவண்ணாமலை மாவட்ட வரலாற்று ஆய்வு நடுவத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும், வந்திருந்த உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்து இடம் தருகிறேன். நன்றி.